Hello friends, welcome to my channel, tailoring channel, tailoring shop சொல்லலாம். இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு குர்த்தி தான் க semicircle kurti க பார்க்க போகிறோம். இதான் அதோட அவுட்ஃபுட்டு. ஷார்ட்ஸ்லேயே நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. நான் ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் போட்டுட்டேன், பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வாங்க. ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் neck round neck, sweet heart neck. ஃப்ரண்ட்டுக்கு sweet heart, பேக்குக்கு ரவுண்ட் நெக்கு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு டைலரிங் பிடிக்குன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குது, ஷாப்பிங்க்கு தனியாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதான் Y N டெக்ஸு. இதில் வந்து ஷாப்பிங் சம்மந்தப்பட்ட வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். தனியாக ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேன், உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நைட்டிலேருந்து சாரீஸ்லேருந்து ரெகுலர் வேர்லேருந்து நமக்கு பட்டு புடவை, சுடிதார் செட்டு எல்லாமே இதில் அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப் பிஸ்னஸ் வாட்ஸ்அப் குரூப்பும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். லிங்க் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள், லிங்க் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம நெக்கு தான் ரெடி பண்ணிக்கணும். எப்போவுமே என்னோடய ஃப்ராக்லாம் நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். யோக் பார்ட் தனியாகவும் ஸ்கர்ட் பார்ட் தனியாகவும் கட் பண்ணி நம்ம வச்சுப்போம். அதனால் நெக் நெக்கு தான் இப்போ நம்ம வெறும் இதில் வந்து கட்டிங் வீடியோ கிடையாது, ஸ்டிச்சிங் வீடியோ தான் இருக்கும். நெக்கு ரெடி பண்ணிக்கோங்க. கை ஜாயின் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். இப்போது க front neck, sweet heart neck இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் வந்து நம்ம அட்டாச் பண்ணி திருப்பிக்கலாம். பேக்குக்கும் அதேமாதிரி ரவுண்டு நெக்கு அட்டாச் பண்ணி திருப்பிக்கலாம். அப்புறமா கை ரெடி பண்ணிக்கலாம். வைக்கணும். நெக்குக்கும் அதே மாதிரி தான் திருப்பணும். இப்போ கைக்கும் இதே மெத்தடு தான், இதேமாரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. லைனிங்கும் அதையும் லைனிங்கும் மெயினையும் ஒன்றா ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே இதான் நமக்கு ஃபர்ஸ்ட் மெத்தடாக இருக்கும். இப்போ நமக்கு பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும் ரெடி ஆகிடுச்சு. கை இப்போ நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கை லைனிங்கும் மெ மெயினும் அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு கையும் இதேமாரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. யோக் பார்ட் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு தான் நம்ம ஸ்கர்ட் பார்ட் ரெடி பண்ணணும். என்னோடய ஃப்ராக் டிசைனில் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் இது வரைக்கும் மூணு ஃப்ராக் வீடியோ போட்டிருக்கேன். அதில் யோக் பார்ட் தனியாக ரெடி பண்ணியிருக்கேன், ஸ்கர்ட் பார்ட் தனியாக ரெடி பண்ணி அட்டாச் பண்ணி போட்டிருக்கேன். அதே மெத்தட் தான் இதுலேயும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சைஸ் மட்டும் வேறு. சைஸ் நம் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் போடுற சைஸு தான் இது. இதோட மெஷர்மெண்ட் உங்களுக்கு வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். இப்போது கையில் நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் தான் நமக்கு ரெடி அளவாக இருக்கணும் எப்போவுமே. இந்த கலர் நான் எப்படி சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கலர் வீலை பார்த்து தான் நான் சூஸ் பண்ணேன். ஆரஞ்சுக்கு என்ன கலர் போடலாம், ப்ளூவுக்கு என்ன கலர் போடலான்னு நம்ம கலர் வீலை பார்த்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ மேட்சிங்காக சாரீ கட்டும்போது பார்த்திங்கன்னா என்ன கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் போடுறது நம்ம கன்ஃபியூஷனாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம கன்ஃபியூஷனை போக்குறதுக்காக தான் கலர் வீல் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கலர் வீல் அமேசானில், அமேசான், மீஷோ ஆப்பில் எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. அதில் பார்த்து நம்ம கான்ட்ராஸ்ட்டாக எது இருக்குது, லைட் கலர் டார்க் கலர் நமக்கு எது நமக்கு பிடிச்சிருக்கோ அது மாதிரி சூஸ் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு வந்து யோக் பார்ட் வந்து நான் ஆரஞ்சு கலர்லேயும் ஸ்கர்ட் பார்ட் வந்து ப்ளூ கலர்லேயும் நான் ரெடி பண்ணியிருக்கேன். மெட்டீரியல் பார்த்திங்கன்னா அஞ்சரை மீட்ரு ஒரு புடவை எடுத்திருக்கேன். அதில் வந்து ஸ்கர்ட்டுக்கு வந்து மூணு மீட்ரு, ஷாலு தாவாணி மாதிரி போடுறதுக்கு ரெண்டரை மீட்ரு எடுத்திருக்கேன். யோக் பார்ட்டுக்கு தனியாக ஒரு மீட்ரு ப்ளவுஸும் லைனிங்கும் ஒரு மீட்ரு எடுத்திருக்கேன். ஸ்கர்ட்டுக்கும் மூணு மீட்ரு லைனிங் எடுத்திருக்கேன். லைனிங் நாலு மீட்ரு, ஒரு புடவை அஞ்சரை மீட்ரு. இவ்வளோ தூரம் நமக்கு த துணி தேவைப்படுது. இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா செமி சர்க்கிளில் நமக்கு அழகான ஒரு குர்த்தி ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பஞ்சாப் ஸ்டைலு, நம்ம மிரர் வச்சுருக்கிறதுனால பஞ்சாப் ஸ்டைல் வர மாதிரி இருக்கும் இது குர்த்திஸுக்கு. இதே மாதிரி நம்ம ஸ்கர்ட் பார்ட்டுக்கும் நம்ம வந்து கீழே லேஸ் வச்சா, இதே ஆரஞ்சு கலர் லேஸ் வச்சா இன்னும் மேட்சிங்காக இருக்கும். ஷால்லையும் நம்ம ஆரஞ்சு கலர் லேஸ் சுற்றியும் வச்சிடணும், கிராண்டாக இருக்கும். கிராண்டாக லுக்கு நமக்கு வேணும்னா ஆரஞ்சு கலர் லேஸ் வாங்கி ஷால்லையும் நம்ம நாலு பக்கமும் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஸ்கர்ட் பார்ட்லேயும் பார்டரில் லேஸ் பீஸ் பண்ணிட்டா சூப்பராக இருக்கும். இல்லை பீக்கோ பண்ணாலும் பீக்கோ பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம் தான். க்ரியேட்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம இஷ்டம் தான். இல்லைனா பிளெயினாக அஞ்சரை மீட்டர்லேயே எனக்கு குர்த்தி தான் வேணும்னா அதுவும் ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா செமி சர்க்கிள் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய துணி மிச்சமாக இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா துணி இருக்கிறதுல நீங்கள் உங்கள் அளவுக்கு யோக் பார்ட்டுக்கு பத்து தான் பாருங்கள். உங்கள் அளவுக்கு பத்துச்சுன்னா நீங்கள் அதே கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு மீட்டர் ப்ளவுஸ் வாங்கி இந்தமாரி க்ரியேட்டிவிட்டியாக பண்ணாமல் நம்ம எல்லாமே பிளெயினாக சேமாக பண்ணணும் அப்படின்னா கூட அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை பார்த்து செமி சர்க்கிள் ஃபஸ்ட்டு நீங்கள் அளவு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு மிச்சம் எவ்வளோ துணி இருக்குன்னு அதை மடித்து போட்டு பாருங்கள். அப்புறமா நீங்கள் ரெடி பண்ணுங்கள். கை இப்போ நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். கை எல்லாமே யூஸ்வலாக அட்டாச் பண்ணுற மாதிரி தான். ப்ளவுஸ்க்கெலாம் எப்படி அட்டாச் பண்ணுவோம், நம்ம ஃப்ராக்லாம் அட்டாச் பண்ணுற மாதிரி அட்டாச் பண்ணிட்டோம். லைனிங் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணோம். இப்போ வந்து லைனிங்கையும் ஸ்கர்ட் பார்ட்டை அட்டாச் பண்ணிகிட்ருக்கோம். யோக் யோக் பார்ட்டில் வந்து லைனிங்கும் மெயினும் வச்சு அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். மூணுமே ஒன்றா வச்சு பின் போட்டு நான் அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதேமாரியே ஒன்றா பின் போட்டு அட்டாச் பண்ணலாம். யோக் பார்ட்டை ஒரு பக்கம் ஜாயின் பண்ணிவிடுங்க, ஒரு பக்கம் ஓப்பனாக விட்ருங்க. அந்த ஒரு பக்கத்துலேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபுல்லாக சர்க்கிள் வந்துடும். அதுக்கப்புறம் கைக்கு ஹார்ம் கோலுக்கு ஒரு பின்னு போட்டுக்கோங்க. ஸ்கர்ட் பார்ட்டில் இந்த இடத்துல ஒரு பின்னு போட்டுக்கோங்க. ஒரு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு நமக்கு வந்து பிரித்து விடுறதுக்காக எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒரு இன்ச்சு விட்டுருப்போம் இல்லையா, அந்த ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நம்ம கர்வ் கொடுத்து அழகாக ஷேப் வரைஞ்சிட்டு நம்ம பின்னு போட்டு நம்ம ஸ்டிச் ஸ்டிச் ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது லைனிங்கும் மெயினும் ஒன்றா ஸ்டிச்சிங் பண்ணிடக்கூடாது. ஸ்கர்ட் பார்ட்டில் யோக் பார்ட்லேருந்து வந்து யோக் பார்ட் கீழே ஸ்கர்ட் பார்ட்டில் ரெண்டு இன்ச்சு நல்லா மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு இன்ச்சில் ஒரு கட்டு கட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து வ ரவுண்டாம் வந்து கை ரவுண்டாம் அஞ்சு இன்ச்சு வச்சுருக்கேன். அதேமாதிரி நீங்களும் வச்சுக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க. உங்கள் அளவு என்னவோ அந்த அளவை ஃபஸ்ட்டு நோட் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு எல்லாமே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. யோக் யோக் பார்ட் தனியாகவும் ஸ்கர்ட் பார்ட் தனியாகவும் ஃபுல் ஹைட்டு என்ன வேணும்னு நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு இன்ச்சு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். கர்வ் கொடுத்து வரைஞ்சி இதோட ஒரு கட்டு கட்டி நிறுத்திடுங்க. இதிலே நாலு பீஸ் ஜாயிண்டாக இருக்கணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம லைனிங் தனியாக ஜாயின் பண்ண போகிறோம், ஸ்கர்ட் தனியாக, மெயின் மெயின் தனியாக, மெயினோட ஸ்கர்ட்டோட மெயின் தனியாக ஜாயின் பண்ண போகிறோம். ரெண்டையும் எல்லாமே சேர்த்து நாலுமே நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா ஸ்கர்ட்டோட லைனிங்கும் ஸ்கர்ட்டோட மெயின் பாயிண்ட் மெயின் ஃபேப்ரிக்கும் நம்ம ஒன்றா ஜாயின் பண்ணவே கூடாது. ஏன்னா அது தனியாக நமக்கு இருந்தால் தான் அந்த சர்க்கிள் சுற்றுறது சரியாக வரும். அதனால் லைனிங் தனியாக ஜாயின் பண்ணிக்கோங்க, மெயின் தனியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு இன்ச்சு வரைக்கும் ஒரு கட்டு கட்டிடுங்க. அதுக்கப்புறமா ரெண்டையுமே தனியாக எடுத்து ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த சர்க்கிள் கரெக்டாக வரும். அதுதான் மெத்தடு. செமி சர்க்கிளில் இது ஒரு முக்கியமான மெத்தடு, இதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு சைடு அடிச்சிட்டு வரோம். அடிச்சுட்டு அந்த அந்த ரெண்டு இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, அந்த ரெண்டு இன்ச்சுலேருந்து பாருங்கள் கரெக்டாக நான் வந்து லைனிங்கை தனியாக எடுக்கிறேன். தனியாக எடுத்துகிட்டு மேலேருந்து வரேன். தனியாக எடுத்துகிட்டு மேலேருந்து கொஞ்சம் கேப் விட்டு மேலேருந்து அப்படியே வரேன் லைனாக. அப்படியே நீட்டாக வந்துடலாம். ஓவர்லாக் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு ஆஃப் இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு விட்டுட்டு ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்துடுங்க. லைனிங் மட்டும்தான் நான் அடிக்கிறேன். மெயினாக அதுக்கப்புறம் அடிச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டும் சேர்த்து அடிச்சிட்டிங்கன்னா அது வந்து சர்க்கிள் கரெக்டாக வராது, சுற்றாது, சிக்கிக்கும், கா அது சரியாக இருக்காது. இதுதான் மெத்தடு, இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மெயினை நம்ம அடிக்கலாம். மெ இப்போ லைனிங்கை தூக்கிட்டு ரெண்டு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்டிச்சு போட்டால் ஸ்ட்ராங்காக இருக்கும். எப்பவுமே ரெண்டு ஸ்டிச்சு போட்டுக்கணும். நான் ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு கலர் நூல் தான் போடுவேன், க்ரீனுக்கு க்ரீன் கலர் நூல் தான் போடுவேன். இப்போ உங்களுக்கு வீடியோவில் இருக்கிறனால எல்லாமே ஒரே நூலாக போட்டு அடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம மெயினை தனியாக எடுத்துக்கலாம். மெயின் தனியாக, ஸ்கர்ட் பார்ட்டு தனியாக எடுத்துகிட்டு அது மேலே ஆஃப் இன்ச்சிலேருந்து நம்ம வரணும், ஒட்டின மாதிரி வரணும். உங்களுக்கு சிங்கிள் ஃபுட்டு வேணும்னா நீங்கள் சிங்கிள் ஃபுட்டு கூட போட்டுக்கலாம். ஏன்னா ஒட்டின மாதிரி வரணும், கேப் இருந்துடக்கூடாது. கேப் இருந்தால் ஓட்டை தெரியும். அதனால் மேலே ஆஃப் இன்ச்சிலேருந்து ஒட்டின மாதிரி அப்படியே முக்கால் இன்ச்சில் லைனாக வந்துடுங்க. கேப் விட்டிங்கன்னா ஓட்டை தெரிஞ்சிரும். மேலே ஆஃப் இன்ச்சிலேருந்து வாங்க, மேலேருந்து வரணும், ஒட்ட வரணும். இதெல்லாம் நம்ம நோட் பண்ணிக்க வேண்டிய பாயிண்ட்டு, நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புரியுதா? புரியலன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் என்ன புரியலன்ட்டு. ஃபஸ்ட்லேருந்து என்னால் அழகாக கட்டிங் வீடியோலாம் போட முடியல. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் தெளிவாக கட்டிங்லேருந்து இப்போ நான் ஃப்ராக் மூணு ஃப்ராக் போட்டேன் இல்லையா, அதே மாதிரியே உங்களுக்கு கட்டிங்லேருந்து தெளிவாக அழகாக போடுறேன். கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாதான் நமக்குள்ளே எப்படி புரிஞ்சிக்க முடியும், உங்களுக்கு என்ன புரியுது புரியலன்னு நானும் தெரிஞ்சுக்க முடியும். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் என்ன டவுட்டாக இருந்தாலும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஃப்ராக்கு தைச்சி கீழே வந்து லைனிங்கும் முடிச்சிட்டோம், மெயினும் முடிச்சிட்டோம். கீழே நம்ம வந்து பீக்கோ பண்ணிக்கலாம், இல்லைன்னா லேஸ் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான், என்ன வேணால் பண்ணிக்கலாம். உருட்டி தைக்கிறது இருந்தாலும் தைச்சிக்கலாம். உருட்டுறதுக்கு ஒரு ஃபுட்டு விற்கிது, பீக்கோக்கு ஒரு ஃபுட்டு விற்கிது, அதை மாற்றிட்டு நம்ம பண்ணிக்கலாம். அது தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன் என்ன பண்ணுறேன்ட்டு. இது இப்போது ஸ்கர்ட் இதோட முடிஞ்சிடுது. எனக்கு செகண்ட் சேனல் ஒன்று இருக்குது, ஆன்லைனில் shopping, online and offline shopping. வீட்டிலே தான் வச்சுருக்கேன். கடை இன்னும் பார்க்கல. கடை பார்த்து நான் போனதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அப்படி கடை பார்த்து நான் வெளியே போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். என்னோடய அந்த செகண்ட் சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அதில் ரெகுலர் வேர்லேருந்து பட்டு புடவை, நைட்டி, சுடிதாரு, த்ரீ பீஸ் சுடிதாரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிலே வந்து காட்டன் இருக்குது, மிக்சட் காட்டனும் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதை போடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ச லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ஸ்கர்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். முடிஞ்சிச்சு ஸ்கர்ட்டு, ஸ்கர்ட் முடிச்சிட்டோம். ஈஸி தான், ஃப்ராக் மெத்தடு தான். Thank you friends, thank you for வாட்சிங். Take care sister and friends, bye.
Goodbye.